மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறைவழி பாதை. இது ஒரு வழி பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நல்ல மகிழ்ச்சியான நிலையிலையும் நோயற்ற தன்மையோடும் இந்த புவியிலே வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எங்கும் நிறைந்திருக்கும் இந்த இறைப்பொருளை இறைஞ்சி நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். நான் உங்கள் சந்திரசேகரன். நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு தினசரி ஒரு காணொலியை நான் உங்களுக்கு வழங்கலாம் என்று எண்ணியிருக்கிறேன் இறை சித்தத்தோடு. முடிந்தவரை நல்ல கருத்துக்களை தேடி தேடித்தான் இங்கே பணி கொண்டிருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் அருளாளர்கள் ஞானப்பெருமக்கள் வழங்கிய இறை கவிகளையும் நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த இறைக்கவியின் உண்மையான தத்துவம், அதனுடைய உட்பொருள், பரிபாஷை, இதையும் நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையான பொருளை விளங்கிக் கொள்வோம் வாருங்கள் நண்பர்களே. சரியா? மீண்டும் ஒரு நினைவூட்டல், சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு முடிந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்கள். நான் உங்களை கட்டாயப்படுத்தவில்லை. நிகழ்ச்சி பிடித்திருந்தால் நீங்கள் ஒரு லைக் போட்டு விடுங்கள். சரியா? சரி, போடுவீங்க என்ற நம்பிக்கையோடு நான் இப்பொழுது நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவு என்ன என்று கேட்டால், முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க முடியுமா? முடியும். எப்படி? முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க முடியுமா? முடியும். எப்படி? இதன் உட்பொருள் விளக்கம் என்ன? இதை பற்றிய சிறு ஆராய்ச்சி. அதற்கு முன்னாலே பூசணிக்காயில என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா இது ஒரு தகவலாக, கொசுறு தகவல். பூசணிக்காய் வந்து வெள்ளை பூசணி இருக்கு இல்லையா, கல்யாண பூசணி. வள்ளல் பெருமான் இதை வந்து சாப்பிட சொல்றாரு, ஞானப்பெருமான் வள்ளல் பெருமான். எனவே இதில் அவ்வளவு சத்துக்கள் நிறைந்திருக்கிறது. விட்டமின் ஏ இருக்கு, புரியுதுங்களா? அப்புறம் பீட்டா கரோட்டின்ங்கிற பொருள் இருக்கு, நார்ச்சத்து இருக்கு, மூளைக்கு மிக மிக தேவையான ஒரு பொருள், மூளை திறனுக்கு, தோல் நோய் வராது, மலச்சிக்கல் வராது நார்ச்சத்து இருப்பதனாலே. மாங்கனீஸ் இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, இரும்பு இருக்குது. சரிங்களா? இவ்வளவு சத்து மிகுந்த பொருள் இந்த பூசணி. இது ஒரு தகவலுக்காக சொல்கிறேன். சரியா? இந்த பூசணியை உட்கொள்வதன் மூலம் நாள்தோறும் சுறுசுறுப்பாக ஒரு சோம்பேறித்தனம் வராது. அந்த அளவிற்கு ஒரு அருமையான ஒரு உணவு இந்த பூசணிக்காய். இந்த பூசணிக்காயை முடிந்தவரை உண்டு மகிழுங்கள். சரியா? நோயற்று கூட வாழலாம். ஒரு அற்புதமான இது. மலச்சிக்கல் வராது. மலச்சிக்கல் தான் நமக்கு பெரிய சிக்கல். எனவே மலச்சிக்கல் கூட நார்ச்சத்து இருப்பதனால மலச்சிக்கல் வராது. சரி, எப்படி இந்த முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது? சாதாரணமாக ஒரு நம்ம ஒரு தப்பு செஞ்சிட்டோம்னா, பாரியா இப்போ முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கிறான் ஐயா என்று சொல்லுவோம். சரியா? இல்லாத அடுத்து கேள்விப்படுவோம், பக்கத்தில் உள்ளவர் சொல்லுவார். எனவே இந்த முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது என்பது ஒரு சின்ன கதை சொல்லி அதன் மூலம் உங்களுக்கு விளக்குகிறேன். ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தார். அவர் ஊரில் வசதி படைத்தவர் தான். அதே ஊரில் ஒரு தோட்டம் இருந்தது, பூசணி தோட்டம். அது அவருக்கு சொந்தமானதல்ல, வேறொருக்கு சொந்தமானது. இவருக்கு பூசணிக்காய் சாப்பிட வேண்டும் என்ற ஆசை இருந்தது. என்ன செஞ்சாரு? இவர் நினைச்சிருந்தா காசு கொடுத்து வாங்கியிருக்கலாம், அல்லது அவர்கிட்ட கேட்டிருந்தாலே கொடுத்துருப்பாங்க. கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பரந்த மனப்பான்மை உள்ள மக்கள் தான் அதிகம். எனவே அந்த பரந்த மனப்பான்மை உள்ள மக்கள் நிச்சயமாக கேட்டால் கொடுத்திருப்பார்கள் அந்த பூசணிக்காயை. இவர் என்ன செஞ்சிட்டாரு? அந்த பூசணிக்காயை யாருக்கும் தெரியாமல் அதை வீட்டிற்கு பறித்து கொண்டு வந்து விட்டார். பறித்து கொண்டு விட்டு சமைத்தும் சாப்பிட்டு விட்டார்கள். எனவே இந்த செயல் அவருக்கு, அந்த தோட்டக்காரருக்கு தெரிந்து விட்டது. தோட்டக்காரருக்கு தெரிந்தவுடன் இதை முழுவதும் பரப்பி விட்டார். கிராமத்தில் தெரியும் பார்த்தீங்களா? உடனே சின்ன ஊராக தானே இருக்கணும். எனவே இந்த விஷயம் ஊர் முழுவதும் பரவிவிட்டது. பரவியவுடன் அந்த வீட்டிற்கு என்ன பெயர் இருந்தது? பூசணிக்காய் திருடிய வீடு, பூசணிக்காய் களவாடிய வீடு, பூசணிக்காய் வீடு என்ற ஒரு கெட்ட பெயர், அவப்பெயர் அந்த வீட்டிற்கு சூழ்ந்து விட்டது. ஏதாவது அவங்க பக்கத்து வீட்டில் ஒரு முகவரி கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த பூசணிக்காய் திருடியவர் வீடு, பூசணிக்காய் வீடு இருக்குல்ல, அந்த பூசணிக்காய் வீட்டுக்கு போங்க, அதுக்கு அடுத்த வீடு அதுதான். அல்லது பூசணிக்காய் வீட்டிலிருந்து ஒரு 4ஆம் வீடு அதுதான். அந்த பூசணிக்காய் வீட்டிலிருந்து இந்த பக்கம் தெற்கு பக்கம் போனீங்கன்னா அந்த முகவரி என்று அப்படியே அந்த வீட்டின் பெயர் பூசணிக்காய் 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 என்றாகிவிட்டது. இந்த பூசணிக்காய் வந்து கிட்டத்தட்ட 2 தலைமுறையாக வந்து கொண்டே இருந்தது. பூசணிக்காய் வீடு என்ற பெயர் பெற்று விட்டது. அந்த 3ஆம் தலைமுறையில் வந்த ஒரு நபர் இதை யோசித்தார். என்ன நமக்கு இவ்வளவு அவப்பெயராக இருக்கிறது என்று ஆராய்ந்து, அவர் இறைக்கருணை மிக்கவர். அந்த இறைக்கருணை மிகுந்த காரணத்தினாலே அவருக்கு இறை ஒரு செயலை செய்ய சொல்லியது. அன்பு கருணை ஜீவ இரக்கம் கொண்ட ஒரு செயல், நாம் தினந்தோறும் செய்யக்கூடிய ஒரு செயல். அது என்னவென்று கேட்டால் அன்னதானம்.
அன்னதானம் என்ற ஒரு நிகழ்ச்சியை அவர் அன்னதானம் என்ற செயலை அவர் தொடங்கி வைத்தார். பசித்தோரை கண்டார். பசித்தோரை கண்டு அவர்களை கொண்டு வந்து அவர்களுக்கு வயிறு நிறைய உணவு கொடுத்தார், சோறு கொடுத்தார். எனவே இந்த சோற்றை கொடுத்ததன் மூலம் அவருடைய கருணை இந்த ஊர் மக்களுக்கு வெளிப்பட்டது. அந்த கருணை வெளிப்பட்ட காரணத்தினாலே என்ன சொல்ல ஆரம்பித்தார்கள்? இப்பொழுது முகவரி கேட்டால் அந்த சோறு போடுறாங்க இல்லையா, அதனுடைய மூணாவது வீடு, அந்த சோறு போடுறாங்க இல்லையா, அது தெற்கு பக்கம் உள்ள வீடு என்று அதனுடைய காட்சிகளே மாறிவிட்டது. அந்த அன்னதானம் என்கின்ற ஒரு உன்னதமான ஒரு புண்ணிய செயல் அந்த நிலையை மாற்றிவிட்டது. சரியா? அன்னதானத்துல பசிச்சவங்களுக்கு பார்த்து போடுங்க. பசிங்கிறது மிகப்பெரிய பிணி. பசி வந்தால் பத்தும் பறந்துவிடும். எனவே பசி என்பது மூளை வேலை செய்யாது பசி இருந்தா. எனவே அதுக்காக தான் நம்ம வள்ளல் பெருமான் என்ன செஞ்சாரு? தர்மசாலைங்கிற ஒரு நிலையை தோற்றுவித்தார். இன்றும் கூட லட்சக்கணக்கான மக்கள் அங்கே உண்டு மகிழ்கிறார்கள், தங்களுடைய பசிப்பிணியை போக்கிக் கொள்கிறார்கள். எனவே அந்த பசி ஒன்றுதான் மனிதனை வாட்டி வதைக்கும் மிகுந்த ஒரு நோய் என்று கூட அதை சொல்லலாம். எனவே இந்த பசிப்பிணியை யாருக்கு பசிக்கிறதோ அவருக்கு நாம் அந்த அன்னதானம் கொடுக்கும்போது அங்கே நமது கர்மாக்கள் நீக்கப்படுகிறது, நமது புண்ணிய கணக்கு எழுதப்படுகிறது. எனவே இந்த புண்ணிய கணக்கு என்று சொல்லக்கூடிய அன்னதானத்தை அந்த மூன்றாவது நபர் செய்தார், சோறு போட்டார். சோறு போட்டதினாலே அந்த வீட்டின் பெயர் சோறு போடும் வீடு என்று பெயராகிவிட்டது. இப்ப என்னாச்சு பாருங்க, பூசணிக்காய் திருடிய வீடு என்று நிலை மாறி சோறு போடு வீடு என்ற நிலை மாறிவிட்டது. சரியா? இவ்வளவு பெரிய பூசணிக்காயை அந்த சோறுங்கிற ஒரு அன்னதான செயல் மறைத்து விட்டது. அதுதான் முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்த கதை. சரியா? எனவே இந்த நிலைதான், இந்த கதைதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த பூசணிக்காயை சோற்றிலே மறைக்க முடியுமா என்கின்ற நிலை வர காரணமே இந்த அன்னதானம் என்கின்ற நிலைதான். எனவே அன்னதானம் செய்யுங்கள், அன்போடு வாழுங்கள், அன்பு கருணை ஜீவ இரக்கம் கொண்டு வாழுங்கள். நாம் இந்த உலகத்தில் வந்துட்டோம், நாம் ஒன்றும் கொண்டு போகிறதில்லை. இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். முடிந்தவரை செய்யுங்கள், உங்களுக்கு என்ன முடியுமோ அதை செய்யுங்கள். இது அறிவுரை அல்ல, என்னுடைய அன்பான வேண்டுகோள். பசித்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. பசித்தவங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுக்காக பசிக்காதவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அவர்களுக்கு இன்னும் நோய் தான் ஏற்படுத்தும். பசிக்காதவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா என்ன ஆகும்? அஜீரண கோளாறு ஏற்படும். எனவே பசித்தவங்களை தேடி அவர்களுக்கு உணவு கொடுங்கள். அந்த உணவு கொடுப்பதன் மூலம் அவரோட உள்ளம் மகிழும், அவரோட அலை இயக்கம் உங்களை நோக்கி வரும். வாழ்க்கை அந்த நல்ல உள்ளம் என்று வாழ்த்தும். அந்த ஒவ்வொரு வாழ்த்தும் பிரபஞ்சத்திலே பதியப்பட்டு உங்களுடைய கருமையத்திலேயும் வந்து சேரும். அப்பொழுது இந்த நிலையை மாறி உங்களுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய நிலை, 3 கர்மா இருக்கு இல்லையா, அது ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். அந்த கர்மாக்கள் நீக்கப்படும். நீக்கப்படும் போது இறை அருள், இறை பார்வை உங்கள் மீது வந்து விழும். அந்த இறை பார்வை உங்கள் மீது வந்து விழும்போது நீங்கள் நினைப்பது நடக்கும், கேட்பது கிடைக்கும், எங்கும் நிறைந்திருக்கும் பரிபூரணமாகிய இந்த பரம்பொருள் உதவியோடு நண்பர்களே. எனவே இந்த நிகழ்ச்சியை முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைக்கலாமா? மறைத்த கதை புரிந்ததா? இதுதான் முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்த கதை. இதை உணருங்கள். உணர்ந்து முடிந்தவரை உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்கள். 2 பேருக்கு 2 இட்லி வாங்கி கொடுக்கலாம், அல்லது ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுக்கலாம். என்ன கொடுத்தாலும் அது கணக்கு, புண்ணிய கணக்கு தான். எனவே அன்னதானம் என்கின்ற உன்னத அந்த எண்ணத்தை மனதிலே ஏற்றிக்கொண்டு பசித்தோர்க்கு நாம் புசிக்க வேண்டும், அதாவது உணவு கொடுக்க வேண்டும் என்ற நிலையிலே வாழ வேண்டும். வாழும்போது நமது வாழ்க்கை இறை வாழ்க்கையாக மாறும் என்று கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். சந்தித்துக் கொண்டே இருப்போம், வாருங்கள்.